தனுசு ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு தெளிவான விளக்கத்தோட பார்த்துடலாம். நண்பர்களை கொஞ்சம் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான விளக்கங்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. தனுசு ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கின்ற பொழுது, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் ஒன்றாம் தேதி, அந்த ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் தட்சணாயன காலம் என்று சொல்லக்கூடிய தேவர்களின் காலம் அப்படிங்கிறது தான். இந்த தேவர்களின் காலத்தில், இந்த ஆறு மாத காலத்திலும் மக்கள் அனைவருமே பக்தி பரவசத்தோடு இருக்கக்கூடிய மாதங்கள், அற்புதமான மாதங்கள். ஆக ஆடி மாதம், ஆவணி மாதம், புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், இந்த ஆறு மாதங்களில் பிறக்கின்ற குழந்தைகள் எப்படி வைத்தாலும் இறை பக்தி இவங்களுக்கு அதிகமாகவே வந்துடும். ஏனென்றால் ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரைக்கும் ஒரு அற்புதமான இறை வழிபாட்டுக்குரிய மாதங்கள். இந்த மாதத்துல தான் தனுசு ராசி இருக்கு. இந்த மாதத்துல தான் தனுசு ராசி இருக்குது. அப்போ இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி, இந்த தனுசு ராசிக்காரவங்கள் வந்து எப்படி தான் இருந்தாலும் அவங்களுடைய மனசுல வந்து இறை வழிபாடு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நடப்பதெல்லாம் அவன் செயல் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இவங்க சொல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. கடவுள் தான் நமக்கு துணை அப்படின்னு சொல்லி சொல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. எல்லா ராசிக்காரங்களும் சொன்னாலும் இவங்க கொஞ்சம் ஆழமாகவே சொல்லுவாங்க. நீதி நெறி ஒழுக்கத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்க, தன்னை மறந்து கூட பிறருக்கு துன்பத்தை விளைவிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கவே மாட்டாங்க. நாம கெட்டாலும் அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி நண்பர்கள். இவங்க கிட்ட ஒரு தன்னம்பிக்கை தைரியம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். தன்னம்பிக்கை தைரியம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், குறைவே கிடையாது. அந்த தன்னம்பிக்கை தைரியத்தின் வழியாகத்தான் இவங்க நடப்பாங்க. மனமறிந்து இவங்க எந்த காரணத்தை கொண்டும் தவறு பண்ண மாட்டாங்க. மனமறிந்து இவங்க தவறு பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க முன்னாடி யார் தவறு பண்ணினாலும் அதை தட்டி கேட்காம கோளாறு சொல்லாமையும் இருக்க மாட்டாங்க. அறிவுரை சொல்லும் திருத்த முற்படுவாங்க.
இவங்க வந்து எந்த நிலையிலும் தன்னுடைய கௌரவத்தை, சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தன்னை ஒரு உயர்ந்த பக்குவத்துக்கே கொண்டு போய் பழக்கப்படுத்தி கொண்டவங்க. அப்போ வறுமை என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு உண்டான அந்த மதிப்பு மரியாதைகளை தக்க வச்சுக்கிருவாங்க. வெளி இடங்களில் வந்து தன்னை ஒரு தனிப்பெரும்பான்மையோட காட்டிக்கிற கூடியவங்க தான் இந்த தனுசு ராசி நண்பர்கள். ஆக எந்த நிலை வந்தாலும் தன்னிலை மறவாதை அப்படிங்கிற மாதிரி அதுக்கு உதாரணமாகவே வாழக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரவங்க. இவங்களுக்கு ஏன் அந்த இயல்பான குணங்கள் அப்படி வருது அப்படின்னு கேட்டால், தட்சணாயன காலத்தில் பிறக்கின்றவங்க இவங்க. சூரியன் வடதிசையிலிருந்து தென் திசை நோக்கி பயணப்படுற காலம். இந்த காலகட்டங்கள் முழுவதுமே கோயில்களில் விசேஷங்களாக இருக்கக்கூடிய மாதங்கள், இறை மாதங்கள் என்று சொல்லக்கூடிய மாதங்கள். இந்த மாதங்கள் தேவர்களுக்கு ஒரு இரவு பொழுது, ஒரு இரவு பொழுது. இந்த ஆறு மாத காலம் சேர்ந்தது ஒரு இரவு பொழுது. ஆக இந்த ஆறு மாதங்களில் இந்த பிறக்கின்ற நபர்கள் கண்டிப்பாக இறைபக்தி இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க நண்பர்களே. உங்களுக்கான ராசி பலன்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தனுசு ராசிக்கு வந்து நடப்புல தசை தசா புத்திகள் அப்படிங்கிறது வந்து செவ்வாய் புத்தி நடக்குதான்னு பாருங்க, செவ்வாய் திசை நடக்குதான்னு பாருங்க. நடந்தால் சிறப்பு. ஏன்னா ராசிக்கு ஐந்தாம் அதிபதி, தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் பகவான். அவர் தசை தசாபுத்தி நடத்தினால் கண்டிப்பாக எல்லா துறைகளிலும் தைரியத்துடன் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறதான். இப்போ கூட உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்க ராசி அதிபதி இருக்கிறார், கூடவே செவ்வாயும் இருக்கின்றார். எதிரிகளை வெல்லக்கூடிய தன்மை, எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய தன்மை அப்படிங்கிறது, எதிர்நீச்சல் அடித்து ஜெயிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறதெல்லாம், தைரியம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் எந்தெந்த துறைகளெல்லாம் போய் நீங்கள் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த துறைகளெல்லாம் நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும். ஆக உங்களுக்கு இந்த செவ்வாய் புத்தி நடக்குதான்னு பாருங்க, செவ்வாய் திசை நடக்குதான்னு பாருங்க. இது நடந்தால் கண்டிப்பாக இதுவரைக்கும் வேலை இல்லாமல் இருந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல ஹைலைட்டான வேலை ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய அமைப்பில் இருக்கும்.
அதாவது நினைச்சது நிறைவேறுற மாதிரி ஒரு அமைப்பில் போயிட்டு இருப்பீங்க. நீங்கள் இது வரைக்கும் எதை நினச்சி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம் இல்லையா? ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய், சத்ரு என்றால் பகை. கடின உழைப்புக்கு ஈடு இல்லை, ஈடு இணை ஏதுமே இல்லைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த உழைப்புக்கு ஈடு இணை ஏதுமே இல்லைன்ற மாதிரி அந்த கடின உழைப்பின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கின்ற அந்த பட்டம் பதவிகளை தக்க வச்சுக்கிறக்கூடிய ஒரு அமைப்பில் இப்போ இருப்பீங்க. அதற்கான வழி வாய்க்கால் அமைப்புறது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். அப்போ ப்ரொமோஷனுக்காக இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். நல்ல இதுவரைக்கும் நல்ல வேலையே இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஒரு நல்ல வேலை அப்படிங்கிறது இருக்கும். நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். கேட்டு போன இடத்துல கண்டிப்பாக பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு உதவி கேட்டு போனால் கண்டிப்பாக கிடைக்கும். எதையுமே மனமும் வந்து தைரியமாக இறங்கி சென்று ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி போவீங்க. அந்த தைரியம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பொது இடங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கரெக்டாக சரியாக கிடைக்கும். ஏன்னா குருவும் செவ்வாயும் இணைந்து இருக்கின்ற பொழுது அந்த குருமங்கள யோகத்துக்கு ஒரு பெரிய மனித தன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ உங்களுக்கான என்ன செயல்பாடுகளுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சூரிய புத்தி நடக்குதான்னு பாருங்க. சூரிய புத்தி நடந்தால் இந்த சூரிய புத்தி நடக்கின்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அரசு அரசு சார்ந்த துறைகளில் வேலை வாய்ப்புகள் உறுதியாக இருக்கும். அரசு அரசு சார்ந்த துறைகளில் வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். தந்தை வழி உத தந்தை வழியில் வந்து நிறைய உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய தந்தையார் வழியில் நல்ல உதவிகள் கிடைக்கும். முன்னோர்களுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரங்களில் இந்த சூரிய புத்தி காலங்கள் உங்களுக்கு நடைபெற்றால் பாக்கியஸ்தானாதிபதி இல்லையா? அதே மாதிரி செவ்வாய் வந்து குரு பகவானோட சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கின்றார், அவர் பன்னிரெண்டாம் அதிபதி இல்லையா? ஆக இந்த செவ்வாய் திசையோ சூரிய திசையோ அல்லது புத்தியோ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணி நீங்கள் போகலாம். அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆக பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய், ஐந்தாம் அதிபதி அவர்தான். பன்னிரெண்டாம் இடம் வெளிநாடு, தூரதேச பயணங்கள், முதலீடுகள் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடம். ஆக உங்களுக்கு செவ்வாய் புத்தி நடந்தால் முதலீடுகள் தாராளமாக செய்யுங்கள். அதில் உங்களுக்கு லாபம் இருக்கும். எந்த துறையில் இறங்கினாலும் உங்களுக்கு லாபம் இருக்கும். அதற்கான புத்தி காலம் அப்படிங்கிறது இதுதான். இப்போ செவ்வாய் எங்கே இருக்கிறாரு? ஆறாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறார். அதுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு செய்யுங்க. பாக்கியாதிபதி புத்தி நடக்குது, சூரிய புத்தி நடந்தால் கண்டிப்பாக செய்யுங்க. புரியுதுங்களா? அதுக்கு அப்புறமா ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய புத்தி நடக்குதான்னு பாருங்க. இந்த ரெண்டாம் அதிபதி தனுசு ராசிக்கு யாரு? தனவாக்கு குடும்பகாரகன் அப்படிங்கிற போது இந்த சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு நல்ல நிலைமையிலிருந்து அவர் புத்தி நடத்தினாலும் வருமானம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அப்போ இதுவரைக்கும் வருமானங்கள் தடைபட்டிருந்தால் அந்த சனி புத்தி நடந்தால் உங்களுக்கு வருமானம் சிறப்பாக கிடைக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி பதினோராம் அதிபதி சுக்கிரன் அவர் புத்தி நடத்துகிறாரான்னு பாருங்க. பதினோராம் இடத்த அதிபதி புத்தி நடத்துகிறாரான்னு பாருங்க. ஏன்னா ரெண்டு அஞ்சு பதினொன்று இதெல்லாம் பணபரஸ்தானங்கள் அப்படிங்கிறது. அதாவது தொட்டது துலங்கி எடுத்த முயற்சிகள் வெற்றி அடைஞ்சு லாபம் அப்படிங்கிற நோக்கோடு போகக்கூடிய புத்தி காலங்கள் அப்படிங்கிறதுனால இந்த புத்திகள் நடந்தால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆக மூத்த சகோதர வழி மூத்த அதாவது வந்து இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டால், இரண்டாவது திருமணம் பண்ணி இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மனைவி மூலமாக உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த பதினோராம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர புத்தி நடந்தால் அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த சுக்கிர புத்தி நடந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல லாபகரணமாக இருக்கும். அதாவது இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? அப்போ லாபம் அப்படிங்கிறது அவர்கள் வழியாக கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் வழியாகவும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது. ஆக இந்த புத்தி காலங்கள் அப்படிங்கிறதா உங்களுக்கு சிறப்பான புத்திகளாக இருக்கும். மற்றபடி இதையும் தாண்டி உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு யோகாதிபதிகள் புத்தி நடத்தினால் இன்னும் சிறப்பாக இருக்கும், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு செவ்வாய் தான் பொறுப்பு. ஒரு வீடு வாங்கணும் அதுக்கு செவ்வாய் தான் பொறுப்பு. காவல்துறையில் பணிக்கு சேரணும் அப்படின்னா அதுக்கு செவ்வாய் தான் பொறுப்பு. மின்சாரத்துறையில் பணிக்கு சேரணும்னா அதுக்கு அவர் தான் பொறுப்பு. கட்டிடம் சம்பந்தப்பட்ட வேலைகள் பண்ணணும் அதுக்கு அவர் தான் பொறுப்பு. ஆக இந்த துறையை சார்ந்தவர்களுக்கு எல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் புத்தி நடந்தால் கண்டிப்பாக சிறப்பான பலன்களை கொடுத்தே தீரும். அதில் எல்லாம் உங்களுக்கு நல்ல வெற்றி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அப்போ வீடு மண்மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஜெயிக்கணும், வாங்கணும், அதை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சால் கண்டிப்பாக செய்யுங்க. இந்த ஆடி மாதத்தில் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கின்ற பொழுது சில நேரங்களில் தடை தாமதங்களை கொடுத்தாலும் பல நேரங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்படின்னு என்னது, முயன்று முயன்று வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் தான் நீங்கள் இருப்பீங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி ஆடை ஆபரணங்கள் தொழில், அதாவது இந்த தனுசு ராசியில் வந்து பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அழகு சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கலைத்துறையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி பியூட்டி பார்லர் வச்சுருக்கவங்க, அதே மாதிரி ஜவுளித்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல லாபகரமான பிஸ்னஸாக இருக்கும், நல்லா போகும். சரிங்களா? அதே மாதிரி வந்து மூல நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மூல நட்சத்திரக்காரவங்களுக்கு எப்பவுமே ஒரு நிர்வாக திறமை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இவங்க அந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகுந்த ஒரு முன்னேற்றமான காலமாக இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, வில்லங்கங்கள் ஏதாவது பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து அது உங்களுக்கு உங்கள் பக்கம் சாதகமான தீர்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கண்டிப்பாக இருக்கும்.
உத்திராட நட்சத்திரக்காரவங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு தலைமை பண்பு, தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி ஒரு துறையில் வந்து கடைநிலை ஊழியராக இருந்து அவர் வந்து ப்ரொமோஷன் வாங்கி ஒரு தலைமை பொறுப்பில் போகக்கூடிய அமைப்பு இப்போ இந்த தனுசு ராசிக்காரவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கிடைக்கும். புரியுதுங்களா? விளையாட்டுத்துறையிலிருந்து ஒரு சின்ன பொறுப்பில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு உயர்ந்த பொறுப்புக்கு போகிற காலகட்டம் இப்போ இருக்கும். ஆக பல வழிகளிலையும் சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பில், பொன் பொருளை ஈட்டக்கூடிய அமைப்பில் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும் அப்படிங்கிறதான். ஏன்னு சொன்னால் இந்த ஆடி மாதம் ஒன்றாம் தேதி சூரிய பகவான், இந்த ஆடி மாதம் ஒன்றாம் தேதி சூரிய பகவான் தட்சநாயன புண்ணிய பயணத்தை வந்து கடகராசியில் தான் தொடங்குறார். அப்போ அந்த கடகராசியில் தொடங்குகின்ற பொழுது பொதுவாகவே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு மிகுந்த ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு அவர் வந்து பாக்கியாதிபதி, உங்கள் ராசிக்கு சூரியன் பாக்கியாதிபதி அப்படிங்கிற காரணத்தினால உங்களுக்கு வந்து இந்த சூரிய பத்தி நடந்துக்கிட்டு இருந்தால், சூரிய திசை நடந்துக்கிட்டு இருந்தால் அவர்களுக்கு வந்து அந்த சூரியன் யோகாதிபதியாக இருந்தால், அது அதாவது வந்து பாக்கியாதிபதியாக இருந்தாலுமே சில கரணத்தின் அடிப்படையில், நாமயோகத்தின் அடிப்படையில் அவர் வந்து அவயோகியாக இருப்பார். அப்படின்ற போது நமக்கு அந்த அரசு அரசு சார்ந்த துறைகளில் வந்து ஒரு வேலை வாய்ப்புகளில் வந்து இருந்தாலும் அது நமக்கு இடைஞ்சலான ஒரு போஸ்டிங்காகவே இருக்கும். என்ன நமக்கு ஒரு நன்மை தரக்கூடிய அமைப்பில் இருக்காது. அதனால் அவர் யோகாதிபதியாக இருந்துட்டார் அப்படின்னு சொன்னால் நம்ம செய்கிற எல்லா வேலையும் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடச்சி நம்ம ஒரு நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இந்த ஆடி மாதத்தில் இருக்கும். ஆக சூரிய பகவான் உங்களுக்கு யோகாதிபதியாக இருந்துவிட்டால் ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். நண்பர்களே, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால், இன்னும் தெளிவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தி ஒம்பது நூற்றி எழுபத்தி ஒம்பது இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் ஜாதக பலன்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மிக்க நன்றி.